இன்னைக்கு ஸ்ரீ மகாபெரியவா அனுபவங்கள்ல பெரியவா இளம் வயதில் இருக்கும்போது பிரச்சனையை சொல்ல வந்த ஒரு தம்பதிக்கு ஏற்பட்ட அனுபவத்தை தான் பார்க்க போறோம். கட்டுரையாளர் பி ராமகிருஷ்ணன் குமுதம் பக்தியில ஜனவரி மாதம் டூ தௌசண்ட் நைன்டீன்ல வந்த பதிவு தான் இது. தட்டச்சு வரகூரான் நாராயணன். மகாபெரியவா சன்னியாசம் ஏத்துண்டு ஆச்சாரியால பீடம் ஏத்துண்டு பத்து பன்னிரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் நடந்த சம்பவம் இது. அப்போ ஆச்சாரியாளுக்கு சின்ன வயசு, அவரோட மகிமையெல்லாம் பலருக்கும் புரியாத காலகட்டம். மடத்துக்கு புதுசா வர பக்தர்கள் பலர் ஆச்சாரியா இவ்வளோ சின்னவரா இருக்காரு, இவர்கிட்ட நம்ம பிரச்சனையை சொல்லலாமா வேண்டாமான்னு தயங்குவது உண்டு. வேதம் புராணங்கள்ல சந்தேகம் கேட்க வரவாளா இருந்தா இவருக்கு அதெல்லாம் தெரிஞ்சிருக்குமா, கேட்கலாமான்னு தயங்கி நிற்பா. சிலர் இன்னும் ஒருபடி மேலே போய் இவர்கிட்ட எதுக்கு நம்ம குறிய சொல்லணும்னு அப்படியே திரும்பி போயிடலாம்னு நினைக்கிறதும் உண்டு. ஆனா யாரா இருந்தாலும் ஒரு தர மகா பிரிவா முன்னால வந்து நின்னுட்டான்னா அவளோட எல்லா சந்தேகமும் போயிடும். உதிக்கிறப்போ சூரியன் பால சூரியனா தான் இருக்கும். அது உச்சியில ஏறினதுக்கு அப்புறம் தான் அதோட உக்ரம் தெரியுங்கிற மாதிரி. தொலைவில் இருந்து பாக்குறச்சே பாலகனா தெரிகிற பரமாச்சாரியா முன்னால வந்து நின்னாதான் அவர் பாலகன் இல்லை பரமேஸ்வரன்னே தெரியும். அந்த மாதிரியான காலகட்டத்துல ஒரு நாள் மகா பிரிவாளை தரிசனம் பண்றதுக்காக நிறைய பேர் மடத்துக்கு வந்திருந்தா. அவள் வெளியூர்ல இருந்து காஞ்சிபுரத்துக்கு கஷேத்ராடனம் வந்த பக்தர் கூட்டம் ஒன்றும் இருந்தது. காமாட்சியை தரிசனம் பண்ண வந்த அவள்லாம் இங்கே ஆச்சாரியா இருக்காருன்னு தெரிஞ்சதும் அவரை தரிசனம் செய்ய வந்திருந்தா. வந்தவாள்ல பலர் ஆச்சாரியாலை தரிசனம் பண்றது இதுதான் முதல் தரம். சிலர் ஏற்கனவே வந்தவா, ஏற்கனவே வந்திருந்தவா ஆச்சாரியாலோட பெருமையை வராதவாளுக்கு சொல்லிட்டு இருந்தா. அதெல்லாம் கேட்டுண்டு எல்லாரும் வரிசையாக வந்து மகா பிரிவாளை நமஸ்காரம் செஞ்சு அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு புறப்பட்டு இருந்தா. அப்ப அந்த கூட்டத்தோட வந்திருந்த ஒரு தம்பதி மட்டும் வரிசையிலிருந்து பாதியிலேயே திரும்பி வெளியில போய் நின்னுட்டா. அவ கூட வந்தவா எல்லோரும் மகா பிரிவாளை தரிசனம் பண்ணி பிரசாதம் வாங்கிட்டு வெளியில வந்ததும் ஆச்சாரிய நீங்க ஏன் தரிசனம் பண்ண வரலைன்னு பலர் அவ கிட்ட கேட்டா. இங்கே மடத்துல ஆச்சாரியா இருக்காருன்னதும் அவர்கிட்ட எங்க பிரச்சனையை ஒன்னை சொல்லி அதுக்கு பரிகாரம் ஏதானும் இருக்கான்னு கேட்கலாம்னு நினைச்சிட்டு தான் வந்தோம். இங்க வந்து பார்த்தா அவர் ரொம்ப சின்னவரா இருக்கார். இவர்கிட்ட எங்க பிரச்சனையை எப்படி சொல்றது, அதுக்கு ஆலோசனை எப்படி கேட்கிறது, இதெல்லாம் சரி வராதுன்னு தோணித்து அதான் வெளியில வந்துட்டோம். அவ சொல்லிட்டு இருந்த சமயத்திலேயே ஆச்சாரியாலோட அணுக்கத்தொண்டர் அங்கே வந்தார். இங்கே தீராத வயிற்று வலியால தவிக்கிற ஒரு மாமி வந்திருக்காளமே, அவ யாரு, அவளை ஆச்சாரியா அழைச்சுண்டு வர சொன்னார் அப்படின்னார். அது கேட்டதுதான் தாமதம். அப்படியே பதறி போன அந்த தம்பதி. அந்த மாமி கொஞ்சம் தயக்கத்தோட எனக்குத்தான் வைத்தவெளி என்று வார்த்தைகளை முடிக்காமல் இழுக்க அந்த தொண்டர் அவசரமா அவளை கூட்டிட்டு போனார். மகாபெரியவா முன்னாலே போய் நின்னா அந்த தம்பதி. இவர் எப்படி என்னோட வயிற்று வலியை தெரிஞ்சுண்டாங்கிற மாதிரியான ஆச்சரியம் அந்த மாமி முகத்துல பட்டவர்த்தனமா தெரிஞ்சது. என்ன அடிவயத்தை பிசைராப்புல வலிக்கிறதா, டாக்டர்கள் எல்லாம் அல்சர் ரொம்ப அதிகமாயிடுத்து, தீவிரமா சிகிச்சை பண்ணி ஆகணும்னு சொல்றாளா? அவகிட்ட கேட்டுட்டே சாத்துக்குடி பழம் பண்ணி எடுத்து கையில வச்சு உருட்டின்னு இருந்தார் மகாபெரியவா. ஆமாம், நேரத்துக்கு சாப்பிடாததால வயிற்றுல அமிலம் அரிச்சு புண்ணா எடுத்தாம், குணப்படுத்துறது ரொம்ப கஷ்டம்னு சொல்றா டாக்டர்கள். அடிக்கடி தாங்க முடியாம வலிக்கிறது சொன்ன அந்த மாமியோட கண்ணிலிருந்து வலி தாங்காம ஜலம் வழிய தொடங்கியது. தான் கையில் வச்சு உருட்டின்னு இருந்த சாத்துக்குடியை சட்டுன்னு அந்த மாமியாரோட ஆத்துக்காரர்கிட்ட தூக்கி போட்டார் மகாபெரியவா.
அதை உடனே உரிச்சு கொடு கட்டளை மாதிரி சொன்னார். ஏதோ ஒரு உத்வேகத்தில் அவரும் அந்த பழத்தை உரிச்சு ஆத்துக்காரிக்கு கொடுத்தார். தாங்க முடியாத வயிற்று வலியில தவிச்சுட்டு இருந்த அந்த மாமி ஒவ்வொரு சுளையா வாங்கி ஏதோ குழந்தை சாப்பிட்றாப்புல சாப்பிட்டு முடிச்சா. இத்தனையும் ஒரு சில நிமிடத்துல நடந்துடுது. அதுக்கப்புறம் நடந்தது தான் பேரதிசயம். அது வரைக்கும் வலியால துடிச்சுட்டு இருந்த அந்த மாமி இது வரைக்கும் வலிச்சதெல்லாம் கனவா நனவாங்கிற மாதிரி ரொம்பவே சந்தோஷமா பேச ஆரம்பிச்சிட்டா. இது வரைக்கும் என்னை வாட்டின்னு இருந்த வலி போன இடம் தெரியலை. சாதாரணமா இந்த வலி வந்துட்டா ரெண்டு மூணு மணி நேரமாவது என்னை வாட்டி வதைச்சிடும். மருந்து எடுத்துட்டாலும் அது வேலை செய்யற வரைக்கும் சகிச்சுண்டு இருக்கணும். ஆனா இப்ப ரொம்பவே ஆச்சரியமா எனக்கு வலி போன இடம் தெரியலை. ஆச்சாரியா தந்த பழத்தோட முதல் சுழியை தின்னதுமே என்னோட வலி குறைய ஆரம்பிச்சிடுது. முழுசா தின்னு முடிச்சதும் எனக்கா வலிச்சதுங்கிற மாதிரி பூர்ணமா நிவர்த்தி ஆயிடுது. வார்த்தைகள் நெகிழ கண்ணு கசிய சொன்னார் அந்த மாமி. நின்னுட்டு இருந்த அவர் அகத்துக்காரர் மாமி சொல்லி முடிச்ச மறுகணம் அப்படியே சாஷ்டாங்கமா ஆச்சாரியா திருவடியிலே விழுந்தார். எங்களை மன்னிச்சிடுங்கோ, இவ்வளவு சின்னவரா இருக்கையிலேன்னு நாங்க சந்தேகப்பட்டோம். ஆனா நாங்க சொல்லாமலே என் ஆத்துக்காரியோட பிரச்சனையை தெரிஞ்சுண்டு அது போகிறதுக்கு மருந்தாட்டம் ஒரு கனியை பிரசாதமாகவும் தந்து எங்க கண்ணை திறந்துட்டு தழுத்தழுப்பா சொன்னார். மௌனமா ஒரு புன்னகையை மட்டும் பதிலாக்கி அந்த பெண்மணி கேட்டே கொஞ்சம் குங்கும பிரசாதத்தை கொடுத்து ஆசீர்வதிச்சார் மகாபெரியவா. அந்த பெண்மணிக்கு தீராத வயிற்று வலின்னு ஆச்சாரியாளுக்கு எப்படி தெரிஞ்சதுங்கிறது அதிசயம்னா அதை விட பேரதிசயம் ஒரே ஒரு சாத்துக்குடியை தந்து அவளோட வியாதியை போக்கினது. இதெல்லாம் சாட்சாத் அந்த பரமேஸ்வரனோட அம்சமான மகாபிரிவாளோட லீலை இல்லாம வேறு என்ன? ஜெய் ஜெய் சங்கர ஹரஹர சங்கர. ஜெய் ஜெய் சங்கர ஹரஹர சங்கர. நன்றி, வணக்கம்.